Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தமிழகம் முழுவதும் பஸ் ஸ்ட்ரைக்கில் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் ஈடுபட்டுள்ளன. trichy சத்திரம் பஸ் நிலையத்திலிருந்து செந்தணிபுரத்திற்கு அரசு பஸ்ஸை திமுக தொழிற்சங்க டிரைவர் மதன்குமார் ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். பாலக்கரை பகுதியில் பஸ்ஸை மறித்த அண்ணா சிஐடியு தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த பஸ் ஊழியர்கள் மதன்குமாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது மதன்குமார் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பாலக்கரை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
நான் மலைக்கோட்டையில் வந்து டிரைவராக இருக்கேன். இது மாதிரி காலைல இன்றைக்கி ஆறரை மணிக்கு வண்டியை ஷட்டவுன் பண்ணி சத்திரம் முத்துமணி டவுன் வரும்போது காலைல ஆறரை மணி மேலெல்லாம் பாலக்கரை ரெட்டப்பிள்ளையார் கோயில் வாசல்கிட்ட ரெண்டு பேர் வந்து பேருந்தை வழிமறித்து, இது மாதிரி இன்றைக்கி ஏன் வண்டியை ஓட்ட விடாம வண்டியை ஓட்டக்கூடாது, இன்றைக்கி எப்படி நீ ஓட்டுற அப்படின்னு சொல்லி என்னை கெட்ட வார்த்தையில் கண்டபடியாக திட்டியும் பேருந்தை வழிமறித்து என்னை வந்து மறுபடியும் வந்து திருப்பி வந்து இறங்குடா கீழேன்னு சொல்லி என்னை வந்து கன்னத்தில் அறைஞ்சும் ஓங்கி குத்தியும் இது பண்ணாங்க. அதனால் எனக்கு வந்து இந்த கண்ணுக்கு பின்னாடி வலி தாங்க முடியல. அதே மாதிரி நெஞ்சு வேறு வலிக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்க விசாரித்ததில் அவங்க கேட்டால் ஏடிசியில் பழனியப்பனும் அப்புறம் ஏடிபி சேகர்னு சொன்னாங்க.
மலைக்கோட்டைக்குலேருந்து காலையில் ஆறரை மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு வரும்போது இது மாதிரி சத்திரத்துலேருந்து செந்தண்ணிபுரம் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் அடையாளம் தெரியாமல் வந்து வண்டியை வழிமறித்து டிரைவரை திட்டினாங்க. கண்ண தகாத வார்த்தையில் திட்டினதில் திட்டி அவரை அடிச்சு விட்டாங்க. அடித்ததுனால பாலக்கரை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.